மாலை பொழுதில் அனைவருக்கும் வணக்கம். கிளவர் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்திருக்கிற விருந்தினர்களுக்கும் மற்றும் புகைப்படம், பத்திரிகை, மீடியாக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படம் வருவதற்கு நாங்கள் பட்ட கஷ்டங்கள் ஒன்று ரெண்டு அல்ல. ஒவ்வொரு நாளும் அந்த நாய்களை வைத்து நாங்கள் ரொம்ப இரவு முழுதும் இது வந்து ஷூட்டிங் நடத்தி வந்திருந்தோம். பழகிப்பார் பாசம் தெரியும், முறைத்துப்பார் வீரம் தெரியும் தான் நாய் கூடியது. உலகத்திலே வந்து அதிகமாக பேன் செய்யப்பட்ட நாடுகள் இதுவும் ஒன்று. ராட்வீலர் ஒரு நாயை வந்து ஒரு சைக்கோ கில்லர் கடத்திட்டு போயிடுறான். அதை வந்து அம்மா நாய் எப்படி தேடி கண்டுபிடிக்கிறதுந்தா இதனுடைய ஸ்கிரிப்டு. ஒரு நல்ல கதை இது. இந்த கதையை ஏறி கிட்டத்தட்ட ஒரு 30-40 கம்பெனிக்கு வந்து நாயாக நடந்து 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 நாங்கள் அலைஞ்சி வீட்டுக்கு போகும்போது அந்த நாய் தான் வந்து எங்களுக்கு வந்து அந்த பாசத்தை காட்டும். பாசும்போது மூஞ்சியை நக்கும், கையை நக்கும். அந்த மாதிரி வரும்போது வந்து ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இந்த நாய் நம்ம பாசமாக இருக்குது, அந்த நாயை வச்சு படம் எடுத்துடலாம், நம்ம நாய் நாயாக அலைஞ்சுமே அப்படின்றதுக்காக அந்த 2 நாயை வச்சு படம் எடுக்கின்றதுக்காக கடந்த 2 வருஷமாக இந்த ஸ்கிரிப்டை எழுதி ஒரு அருமையான ஒரு கதை வந்து உங்கள் பார்வைக்கு வந்திருக்கிறேன். படக்குழுவினர்களுக்கு எல்லாருமே வந்து எங்களுக்கு வந்து அந்த படத்தை சிறப்பாக எடுத்து கொடுத்துட்டாங்க. 2 நாய்களும் சிறப்பாக நடித்து கொடுத்துச்சு. இதை போய் பொதுமக்களை போய் சேர வேண்டியது பத்திரிக்கை உங்கள் நம்பர்கிட்ட தான் இருக்கிறேன். இந்த இதுக்கு வந்திருக்கிற அனைவரும் வருக வருக என்று வரவேற்கிறேன்.
யூஸ்வலாக வந்து படங்களோட ப்ரொமோஷனுக்கு ஆர்டிஸ்ட் வரமாட்டேங்கிறாங்க, ஆர்டிஸ்ட் வரமாட்டேங்கிறாங்கன்ட்டு ஒரே புகாராக இருந்தது. இதில் எந்த வித தயக்கம் இல்லாமல் ரெண்டு ஆர்டிஸ்ட் வந்திருக்காங்க. பத்திரிக்கையாரங்க பேட்டி எடுத்துக்கலாம்.